சர்வாதிகாரிகள் தமக்கு பிடித்ததை சொந்தமாக்கிக் கொள்ள துடிப்பார்களாம், யாரிடமும் கேட்காமல் பறித்துக் கொள்வார்களாம். அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா பலரின் சொத்துக்களை பறித்தார் என்று ராமதாஸ் தனது புத்தகத்தில் கூறியிருக்கிறார். ஜெயலலிதா சொத்துக்களை குவிக்கவில்லை, பறித்துக் கொண்டார் என்று கூறும் ராமதாஸ் அதற்கான ஆதாரங்களையும் பட்டியலிட தவறவில்லை. அந்த பட்டியலில் முதலில் பையனூர் பங்களா பறிக்கப்பட்ட கதையை பார்க்கலாம். ஜெயலலிதாவுக்கு ஓய்வெடுப்பதே வேலையாக இருந்தது என்கிறார் ராமதாஸ். அவர் ஓய்வெடுப்பதற்காக ஜெயலலிதாவின் கண்ணில் பட்டது மாமல்லபுரம் பக்கத்தில் பையனூர் அருகே கங்கை அமரனுக்கு சொந்தமான பண்ணை தோட்டம். அந்த பண்ணை தோட்டத்தை தனக்கு விற்றுவிடும்படி அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதா கங்கை அமரனை கட்டாயப்படுத்தினார் என்கிறார் ராமதாஸ். அதற்கு மறுப்பு தெரிவித்த அமரனை மிரட்டி கடைசியில் பங்களாவை ஜெயலலிதா சொந்தமாக்கிக் கொண்ட கதையை எண்பத்தி ஆறு வரிகளில் விபரமாக வர்ணிக்கிறார் ராமதாஸ்.
சொத்துக்களை உட்பட கவர்ந்து கொடுத்து தான் ஆகணுங்கிற கட்டாயப்படுத்தி எங்களை மாதிரி பெரிய ஆட்களுக்கே கட்டாயப்படுத்தி குடும்பருக்கு அது வந்து எடுத்துட்டு போறதுக்கோ பறிச்சுட்டு போறதுக்கோ அவங்க உடந்தையா இருந்திருக்காங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான்.
ஜெயலலிதா, மாமல்லபுரம், ராமதாஸ் இந்த மூன்றுக்கும் உள்ள தொடர்பு ஒரு சுவாரஸ்யமான கதை.
இப்ப நான் பதினோரு பதினொன்றரை மணி பேசுறேன், போடு வழக்கு. அடுத்த அடுத்த வருஷம் நான் இது மாதிரி இவ்வளவு நேரம் மிஞ்சி இது பண்ணீங்கன்னா வழக்கு போடு.
என்னை முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என்று மாமல்லபுரத்தில் ராமதாஸ் சவால் விட அதை ஜெயலலிதா நிறைவேற்றி வைத்த கதை அது.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு ராமதாஸ் பேசும்போது பதினொன்றரை மணிக்கு பேசுறேன், போடு வழக்க, அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்று கூறியுள்ளார். பத்து மணிக்குள் விழாவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை உதாசீனப்படுத்திய ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்ற அவரது கோரிக்கைக்கேற்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஓய்வெடுக்கும் பங்களா மட்டுமல்ல, வீடுகளும் ஜெயலலிதாவின் பிடியிலிருந்து தப்பியதில்லை என்று கூறுகிறார் ராமதாஸ். ஆழ்வார்பேட்டையில் டாக்டர் ரங்காச்சாரி சாலையில் இருக்கும் ஒரு வீட்டை அபகரிப்பதற்காக அதனை விற்க மறுத்த உரிமையாளர்களான முதிய தம்பதியரை குண்டர்களை அனுப்பி அடிக்கச் செய்ததாகவும், அதன் பின்னரும் அவர்கள் மறுத்ததால் தனது பாணியில் பொய் வழக்கு போட்டு கைது செய்து சிறையில் அடைத்ததாகவும் ராமதாஸ் குறிப்பிடுகிறார். இதேபோல் சென்னை மயிலாப்பூரின் அடையாளங்களில் ஒன்றாக இருந்த அமிர்தாஞ்சன் இல்லத்தை தமதாக்கிக் கொள்வதற்கு ஜெயலலிதா முடிவு செய்திருக்கிறார். அமிர்தாஞ்சன் நிறுவன உரிமையாளர்கள் அப்போது பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்ததை தனக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்தார்.
இந்த மாளிகையில்தான் தேச தந்தை என போற்றப்படும் காந்தியடிகள் தங்கியிருந்தார் என்பதால் அந்த இடத்தை புனிதமான இடமாக கருதிய காந்தியவாதிகள் ஜெயலலிதாவுக்கு எதிராக போராடி அதன் பயனாகத்தான் அந்த மாளிகை காப்பாற்றப்பட்டது என்கிறார் ராமதாஸ். எடப்பாடியான் கோவால் இன்று மர்ம தேசமாக மாற்றப்பட்டிருக்கும் கொடநாட்டை அவர்களது அம்மா வளைத்த கதையை அவர்களுக்கு விருந்தளித்து உபசரித்த ராமதாஸ் விலாவாரியாகவே விளக்கியிருக்கிறார். ஜெயலலிதாவின் சொத்துக்களிலேயே அதிக மதிப்புள்ள சொத்து கொடநாடு எஸ்டேட் தானாம். அதன் பரப்பளவு ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர், கிட்டத்தட்ட ரெண்டு கிராமங்களின் நிலப்பரப்பை கொண்டது என புள்ளி விவரம் கொடுக்கும் ராமதாஸ்
எனக்கு எல்லாமே நீங்கள்தான்.
தனக்கு குடும்பமோ வாரிசோ இல்லை என்று மேடைதோறும் உருகிய ஜெயலலிதா வாழ இத்தனை ஏக்கரா என கேள்வியும் கேட்கிறார். அந்த எஸ்டேட்டில் இருக்கும் மாளிகைக்கு ஒன்பது நுழைவு வாயில்கள். அந்த தேயிலை தோட்டத்தின் இன்றைய சந்தை மதிப்பு இரண்டாயிரம் கோடி ரூபாய். அது வெளிநாட்டைச் சேர்ந்த மூத்த இணையருக்கு சொந்தமானது. அவர்கள் இதை ஓய்வெடுப்பதற்காக வைத்திருந்தார்கள். அந்த இணையரை மிரட்டி உருட்டி மரண பயத்தை காட்டி அடிமாட்டு விலைக்கு, அதாவது வெறும் எழுபத்தைந்து லட்சத்திற்கு வாங்கினார் ஜெயலலிதா என்கிறார் ராமதாஸ். இது ஊட்டி அருகே நடந்த கதை. அங்கிருந்து அப்படியே இன்னொரு மலைக்கு தாவுகிறார். அது கொடைக்கானல். அங்குள்ள கொடை சர்வதேச பள்ளியை கைப்பற்ற ஜெயலலிதா முடிவு செய்திருக்கிறார். ஆனால் பள்ளி நிர்வாகம் பிடிகொடுக்கவில்லை. எனவே சட்டவிரோதமான முறையில் அந்த பள்ளியை பறிக்க முயன்றார் ஜெயலலிதா. தன்னுடைய குண்டர்களை அனுப்பினார். நள்ளிரவில் பள்ளி மற்றும் விடுதிக்குள் நுழைந்த கூலிப்படையினர் கொட்டும் பனியில் மாணவ மாணவியரை வெளியில் விரட்டியடித்தனர். இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த அப்போதைய திண்டுக்கல் மாவட்ட நீதிபதி அசோக்குமார் இந்த பள்ளியை அதன் நிர்வாகத்திடமே மீண்டும் ஒப்படைக்க உத்தரவிட்டார். இதை பொறுத்துக் கொள்ள முடியாத ஜெயலலிதா நீதிபதி அசோக்குமாரை பல மாவட்டங்களுக்கு பணியிட மாற்றம் செய்து பழிவாங்கினார். அதோடு மட்டுமல்ல, அவருக்கு கொலை மிரட்டலும் விடுக்கப்பட்டதாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன என ராமதாஸ் குறிப்பிடுகிறார். தனியாருக்கு சொந்தமான நிறுவனங்களை மட்டுமல்ல, அரசினுடைய டான்சி நிலத்தை பறித்த கதையையும் அதனால் தண்டனை பெற்று அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க தான் கையெழுத்தே இடவில்லை என்றும் அது தானே இல்லை என்றும் ஜெயலலிதா ஆடிய நாடகத்தையும் ராமதாஸ் சுட்டிக்காட்டுகிறார். ஜெயலலிதா பறித்தது இருக்கட்டும், இப்போது அந்த கட்சியோடு கூட்டணி வைத்து தனது கட்சியே பறிகொடுத்து விட்டாரே மருத்துவர் ஐயா.